Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நான் சொல்ல போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேஜிக்கலான நம்பரை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அந்த மேஜிக்கலான நம்பர் எழுதுறதுனால என்ன பலன் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம், லக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணம், அதை மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு தேவையானது நடக்கலாம். இல்லை சடனாக இது நான் எதிர்பார்க்கவே இல்லைன்ற மாதிரி ஒரு அதிசயம் நடக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கிறதுக்காக இந்த ஒரு நம்பரை நான் சொல்கிறேன். அந்த நம்பரை நீங்கள் எ- தினமும் எழுதிக்கிட்டே வரணும். க்ரீன் கலர் பென்னால் நான் சொல்கிற போகிற அந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இது ரியல் இன்சிடெண்ட் எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் நம்பி அதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் பெரிய நம்பர்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு நம்பர் தான். அந்த நம்பருக்கு அவ்வளோ எனர்ஜி இருக்குது, அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த யூனிவர்ஸே டைரெக்டாக இறங்கி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை நீங்களுமே கைப்பற்றுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இந்த நம்பர் எழுதுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யூனிவர்ஸுக்கு டைரெக்டாக இது வந்து நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அது நடக்கிறதுக்கு மெசேஜ் அனுப்பும். நம்மளோட ஆழ் மனசில் இந்த விஷயம் ஆழமாக பதிஞ்சு அது யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி, அதாவது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்குல்ல, அது யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உடனடியாக நடக்கிறதுக்கு இந்த நம்பர் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ எந்த ஒரு விஷயமுமே நம்ம நினைக்கிறது தான் நடக்குது. அதனால தான் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அந்த விஷயத்த நீங்கள் ஃபர்ஸ்ட்டு முழுசாக நம்பணும். ஏதாவது ஒரு சின்ன இடத்துல கூட நெகட்டிவ் தாட் உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஸோ நீங்கள் நம்பினா மட்டும்தான் அது நடக்கும். இப்போ ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை முழுசாக நம்பி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். அது முழுக்க முழுக்க எனக்கு நடக்கும், நடந்த நடந்தே தீரும், அந்த மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் அதில் நம்பிக்கையோடு இருக்கணும். அந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ ஃபோர் டூ. இதை க்ரீன் கலர் பெனில் தான் கண்டிப்பாக எழுதணும். கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் ஏதாவது கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்ககிட்ட இல்லைனாலும் பக்கத்தில் ஏதாவது கடைகளில் போய் வாங்கிக்கோங்க. க்ரீன் கலர் மார்க்கர், ஸ்கெட்சு, ஒரு ப்ராடக்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்கெட்சு, மார்க்கர், பென், அந்த மாதிரி gel pen, ball point pen, இல்லை இங்கு பென், அந்த மாதிரி எந்த பென்னாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் க்ரீன் கலரில் தான் யூஸ் பண்ணணும். க்ரீன் கலர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பண வரவை ஏற்படுத்துறதுக்கு தான் க்ரீன் கலர் பென்னு. ஸோ அந்த கலர் பெனில் நீங்கள் எழுதுனாதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், லக்கு, பண வரவும் அதிகமாக ஏற்படும். அதனால தான் அந்த பெனில் நான் எழுத சொல்கிறேன். பிளாக்ல எழுதக்கூடாது. அதே மாதிரி ப்ளூவும் எழுதலாம், ஆனால் க்ரீன் அப்படின்றது அதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதனால் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த நேரத்துலனாலும் இதை எழுதலாம். எந்த ஒரு தீட்டும் இதுக்கு கிடையாது. இதை குளிச்சுட்டு தான் எழுதணும், இல்லை குளிக்காமல் எழுதலாமா, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இதுக்கு கிடையாது. காலையில் நீங்கள் தூங்கி எழுந்தோடனே கூட உட்காந்து எழுதலாம். ஸோ இந்த இந்த நம்பருக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ எனர்ஜி இருக்குது. எப்போ எழுதினாலும் நல்ல பலனை கொடுக்கும். எத்தனை நாள் எழுதணும் அப்படின்றத கண்டிப்பாக கேட்பீங்க. தொடர்ந்து இதை எழுதிக்கிட்டே வாங்க. இதுக்கு நாள் கணக்கோ எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. எழுதிக்கிட்டு வர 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 உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். இதை எங்கே எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கைகளில் கட்டை விரல் இருக்குல்ல, கட்டை விரலுக்கு கீழே கரெக்டாக எழுதிக்கோங்க. அந்த சத பகுதி இருக்குல்ல நம்மளோட உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே, அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். நீங்கள் அந்த இடத்துல எழுதுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக எல்லாமே மிராக்கலாக மேஜிக்கலாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்னொரு இடமும் எழுதலாம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கைகளில் மணிக்கட்டு பகுதி இருக்குல்ல, அந்த மணிக்கட்டு பகுதியில் கூட நீங்கள் ஃபார்ட்டி டூ அப்படின்ற நம்பரை எழுதி ஒரு ரவுண்ட் சிம்பிள் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு சர்க்கிள்குள்ளே ஃபார்ட்டி டூ அப்படின்ற நம்பர் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு எந்த ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் எழுதிக்கோங்க, எல்லா இடத்துலையும் எழுதணும் அப்படின்னு இல்லை. அதே மாதிரி உங்கள் கண்களில் அடிக்கடி படுற மாதிரி இந்த ஃபார்ட்டி டூ அப்படின்ற நம்பரை எங்கேயாவது எழுதி சின்னதாக ஒட்டி வச்சுக்கோங்க. அடிக்கடி அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும் போது இன்னும் சீக்கிரமாக அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன விஷயம் இருந்தாலும் அதை மனசில் வச்சுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லை, நீங்கள் நார்மலாக சும்மா அந்த நம்பரை எழுதுனீங்கன்னா கூட ஓகே தான். ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த நம்பருக்கு அவ்வளோ எனர்ஜி இருக்குது. ஸோ இதை ஃபார்ட்டி டூ அப்படின்றத நீங்கள் ரெகுலராக உங்கள் கைகளில் எழுதிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி எப்போனா எழுதுங்க. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னே எழுதலாம், இல்லை வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எழுதலாம், இல்லை அப்போ மறந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எழுதிக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை உங்கள் கைகளில் ஃபார்ட்டி டூ அப்படின்ற நம்பர் கண்டிப்பாக எழுதியே இருக்கணும். அதே மாதிரி அது எவ்வளோ நேரம் கைகளில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் உங்கள் கைகளில் இருந்தால் போதும். அதுக்கு மேலே அது தண்ணிப்பட்டு தானாக அழிஞ்சா ஓகே, நீங்களாக அழிக்க வேண்டாம், தானாக அழிஞ்சிரட்டும். உங்கள் கைகளில் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த நம்பரை அழிச்சிடாதீங்க. யாராவது பார்த்து ஏதாவது கேட்பாங்க அப்படின்னா ப்ளீஸ் அதை வந்து நீங்கள் தூங்கி எழுந்தோடனே எழுதிடுங்க. இல்லை நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி எழுதிட்டு படுத்தீங்கன்னா கூட ஓகே தான். வெளியே போனால் யாராவது என்ன கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதிட்டு படுங்க. அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை கலர் பெனில் நீங்கள் ரவுண்டு போட்டு ஃபார்ட்டி டூன்னு எழுதி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு உங்கள் கைகளில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு அது அதுவே அழியட்டும். அதே மாதிரி உங்கள் கண்களில் படுற மாதிரி எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க, சின்ன பேப்பரில், இல்லைன்னா உங்களோட ஃபோனில் வால் பேப்பராக வைங்க.
அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபோனில் வந்து ஒரு சின்ன பேப்பர் எடுத்து ஃபார்ட்டி டூ அப்படின்ற நம்பரை சர்க்கிள் போட்டு எழுதிட்டு உங்கள் ஃபோனோட பேக் கேஸ்க்குள்ளே வச்சுக்கோலாம், இல்லை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த நம்பரை உங்கள் கூடவே வச்சுக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம், லக்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அந்த நம்பரை எழுதுனதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நினச்சிருக்கலாம், அது நடக்காமலே தள்ளிட்டு போயிருந்துருக்கலாம். ஸோ இந்த நம்பரை எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த விஷயமுமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த நம்பரை மறக்காமல் ஞாபகமாக எல்லாருமே எழுதி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், எனக்கும் கொடுத்துருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையே க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.